ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணி என்ன இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். இதுக்குள்ளே நம்ம என்ன வாங்கியிருக்கோன்னா ஒரு அகாரா பிராண்டில் இருக்கிற ஒரு சா எலக்ட்ரிக் சாப்பர் தான் வந்து வாங்கியிருக்கேன். இது என் பொண்ணு தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சதுனால அவங்களே ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. எவ்வளோ பொறுமையாக ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்த்துடலாம். பேக்கிங்லாம் நல்லா பக்காவாக வந்துருந்துச்சு. இதோடைய ரிவ்யூஸ்லாம் நல்லா இருந்ததுனால தான் நானுமே இதை வந்து ஆர்டர் போட்டு வாங்கினேன். ஃபஸ்ட்டு எப்போ பார்த்தாலும் அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருந்தது. அதுக்கப்புறம் விலையுமே கூட இருந்தது. அப்புறம் கார்டில் ஆட் பண்ணி அதோடைய விலை கம்மியானதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆர்டர் வந்து போட்டிருந்தேன். இதோடைய சாப்பர் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து ரிவ்யூ போட்டிருந்தாங்க. நல்லா இருக்குங்கிறது காரணத்தினால நானுமே வாங்கியிருக்கேன். நானும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு என்னென்னலாம் இருக்குன்னா ஒரு கார்லிக் பீலர் வந்து ஒன்று இருந்துச்சு. இது வந்து த்ரீ அட்டாச்மெண்ட்டோட வரும். இதுதான் வந்து கார்லிக் பீலர். இது வந்து சிலிக்கான் அந்த மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு மோட்டர் ஒன்று இருக்குது. வயர் வந்து கொஞ்சம் நார்மல் ஹைட்டில் தான் இருக்குது. மூடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. இது மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனும். இது வந்து எக் பீட்டர். எக் வந்து பீட் பண்ணுறதுக்காக இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மெயின் வந்து காய்கறியெல்லாம் சாப் பண்ணுற பிளேடு. ஒரு வயர் ஒன்று கொடுத்துருந்தாங்க அடியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. நம்ம கீழே வைக்கும்போது அது ஆடாமல் இருக்கிறதுக்காக அந்த வயர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அந்த மோட்டர் வந்து தண்ணியில் படாத மாதிரி நம்ம வந்து பா பார்த்துக்கணும். தண்ணியில் பட்டோம்ச்சுன்னா மோட்ரு வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த மூடியில் வந்து ஒரு வயரும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மிக்சியில் கொடுக்குற மாதிரி க்ரிப்பாக இருக்கிறதுக்காக அதை கழட்டிட்டும் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு முட்டையை வந்து நம்ம உடச்சி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்கூல் விட்டு வந்ததுனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கணும். இப்போ நம்ம ப்ரெட் ஆம்லேட் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்காக நான் ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். அது கூடயே கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்து இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மூடி நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மோட்டரை வந்து அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஈஸியாகவே ஃபிக்ஸ் ஆகிடும். அது மேலே வைக்கும்போதே அது ஈஸியாக லாக் ஆகிக்கும். இப்போ வந்து அதிலேயே மூணு ஸ்பீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணுன்னு. அந்த மூணாவது வந்து மீட் வந்து சாப் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு அரைக்கும் போது சவுண்டு கொஞ்சம் பரவாயில்லாமல் கேட்குது. செகண்டு வந்து யூஸ் பண்ணும்போது சவுண்டு அதை விட நல்லா ப பெருசாக வந்து கேட்குது.
என்னது இருக்குல்ல?
மீட்டுக்குள்ளதும் அதே மாதிரி நல்லா சவுண்டு வந்து நிறையாவே இருக்குது. இப்போ வந்து எக்கை வந்து பீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரெட் ஆம்லேட் வந்து போட்டுடலாம். முட்டை நல்லாவே பீட் ஆகி வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ நல்லா நொர நொறையாக இருக்குன்னு. இப்போ வந்து பீட் பண்ண முட்டை வந்து ஒரு பேன் வந்து வச்சாச்சு. பேன் சூடானதுக்கப்புறம் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் இல்லைன்னா பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அடித்து வச்சுருந்தா முட்டையை வந்து சேர்த்தாச்சு. முட்டை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா அது மேலே ரெண்டு ப்ரெட்டு வந்து வச்சிடலாம். இது கூடயே சீஸ் ஸ்லைஸ் இருந்துச்சுன்னா சீஸையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து சிம்பிளாக தான் வந்து செய்கிறேன். இப்போ இதை நடுவால் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி வந்து போட்டுக்கலாம். கூட புதினா சட்னி இருந்தால் மேலே ப்ரெட் மேலே தடவிக்கலாம். முட்டை கூட வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து அப்படியும் செய்யலாம். நான் வந்து சிம்பிளாக இதை வந்து செய்யணுங்கிறதுக்காக நான் எதுவுமே சேர்க்காம வெறும் முட்டை மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட சீஸ் ஸ்லைஸ் இருந்தாலும் சீஸ் ஸ்லைஸ் மேலே வந்து வச்சுக்கலாம். பன்னீர் இருந்தால் பன்னீரும் துருவி போட்டுக்கலாம். நம்மளுடைய இஷ்டம் தான், எப்படி வேண்டாலும் இதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் வெறும் முட்டை மட்டும் யூஸ் பண்ணி ப்ரெட் ஆம்லேட் வந்து செஞ்சுக்கிறேன். இப்போ இது ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய ப்ரெட் ஆம்லேட் வந்து தயாராகிரும். இப்போ இதை செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா நம்மக்கிட்ட அது என்ன இது என்னன்னு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்மளே வந்து புதுசாக தான் பார்க்குறோம். அதனால் அவங்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி ஒன்று செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சிட்டோம்னா நம்ம நம்ம வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம் எங்கிட்டு. இப்போ இதை ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வந்து ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ப்ரெட் ஆம்லேட்டும் தயாராகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம். இதை சாஸ் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் சிம்பிளாக இப்படி ஒரு ப்ரெட் ஆம்லேட் செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட் வந்து பீட்ரூட் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நம்ம செக் பண்ணி வந்து பார்த்துடலாம். அதுக்கு பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக நம்ம சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு பிளேடை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வந்து சேர்க்கணும். அந்த பிளேடு வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து இருக்குது, அதனால் பார்த்து வந்து யூஸ் பண்ணிக்கணும். அது கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மூடியை மேலே வச்சு அந்த மோட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு ஒன் ஸ்பீடில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்பீடுக்கு போகும்போது சவுண்டு வந்து கொஞ்சம் லோவாக வந்து கேட்குது. எடு ஃபஸ்ட்டே செகண்ட் ஸ்பீடில் வைக்கும்போது சவுண்டு ரொம்ப அதிகமாக வந்து கேட்குது. காயெல்லாம் ஈவனாக சாப் ஆகுதுனான்னு கேட்டால் அப்படி இல்லை, துருவுன மாதிரி ஆயிடுது. ஒருவேளை கொஞ்ச நேரத்துக்கு அரைச்சோம்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பொரியலுக்குலாம் இதை வந்து யூஸ் பண்ணலாமாங்கிறது தெரியல. இந்த மாதிரி துருவுன மாதிரி ஆயிடுது. நமக்கு ரொம்ப நைஸாக வேணும் அப்படின்னா இதில் போட்டு அரைச்சிக்கலாம். சில இது முழுசாக அரைப்படாமையும் கிடக்குது. இந்த மாதிரி நல்லா நைஸாக தான் துருவின மாதிரி தான் வருது. இது பூ பொரியலுக்கு வந்து யூஸ் பண்ணலாங்கிறது தெரில. பொரியலுக்கு வந்து ஈவனாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி இருந்தால் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் வந்து பூண்டு எப்படி உரிக்குங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு இந்த பூண்டு உரிக்கிற இந்த பிளேடை வந்து உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். ஒரு பூண்டு முழுசாகவும் சிலது வந்து உரிச்சும் போட்டிருக்கேன். எப்படி பீலாகி வருதுங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு நான் ஒன் ஸ்பீடில் வச்சு அரைச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது ஸ்பீடில் வந்து கொஞ்சம் நேரம் அரைச்சி பார்த்தேன். அரைக்கும்போது பூண்டு வந்து ஒன்று கூட உரிச்சே வரல, அப்படியே போட்டது போட்ட பண்ணிக்க தான் இருந்தது. நான் மெயினாக இந்த சாப்பர் வாங்கினதே இந்த பூண்டு உரிக்குங்கிறதுக்காக தான் வாங்கினேன். பூண்டு உரிக்கிறது பெரிய வேலையாக இருக்குது, இதை வாங்கினா ஈஸியாக உரிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். ஆனால் ஒரு பூண்டு கூட உரிக்கவே இல்லை. சரி, நம்ம கொஞ்சம் நேரம் அரைச்சதுனால தான் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைமில் வந்து அரைச்சி பார்த்தேன். அப்பயுமே ஒன்று கூட உரிக்கவே இல்லை. நெக்ஸ்ட் வந்து யூடியூப்பில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நல்லா வந்து காஞ்சு இருக்கணும் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அந்த கிண்ணமே கொஞ்சம் ஈரமாக இல்லாமல் மாதிரி பார்த்தோம்னா பார்த்துக்கணும், அப்போனா தான் உரிக்கும்னு வந்து போட்டிருந்தாங்க. இது கிண்ணம் வந்து ஈரமாக இருந்ததுனால ஒரு வேளை உரிக்கலை போல் அப்படின்னு நினச்சிட்டு சரி நெக்ஸ்ட் வந்து நம்ம அப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கலான்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் நான் செக் பண்ணவே இல்லை, அப்படியே தூக்கி வச்சாச்சு. சரி ரிட்டர்னாவது போட்டுடலாம்னு பார்த்தா மற்ற எல்லாமே நல்லாவே சாப்பாகி வந்ததுனால சரி ரிட்டன் போட வேணான்னு அப்படியே வந்து வச்சுட்டேன். பாருங்கள், பூண்டு உரிக்கவே இல்லை, எல்லாமே போட்டது போட்ட மணிக்கே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு தான் நான் வந்து காஞ்ச பூண்டை வச்சு செக் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து முட்டைக்கோசு எப்படி வந்து கட் பண்ணுதுங்கிறத வந்து பார்த்துடலாம். முட்டைக்கோசு நல்லாவே சாப்பாகி வந்துருந்துச்சு, நல்லா துருவுன மாதிரி வந்துச்சு. முட்டைக்கோசு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி நிறையா குவான்டிட்டி போட்டாலுமே நல்லாவே சாப்பாகி வந்துடுது. இப்போ முட்டைக்கோசு எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே வந்து சேர்த்தாச்சு. பிளேடை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்க்கலாம், அப்போனா தான் நல்லா சாப்பாகுது. பிளேடை நம்ம காய் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளேடு வச்சோம்னா ஸ்டக் ஆகுற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது ஆகலை, ஆனாலும் நல்லா சூப்பராக சாப்பாகி வந்துருச்சு. சவுண்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் முட்டைக்கோசு அரைக்கும் போது அந்தளவுக்கு சவுண்டு வரல, பீட்ரூட் அரைக்கும் போது நல்லாவே சவுண்டு வந்தது. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து சாப்பாகி வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து வெங்காயத்தை வந்து கட் பண்ணி பார்க்கலாம். வெங்காயமே நல்லா பொடுசு பொடுசாக சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம எக் ஆம்லேட் செய்கிறதுக்கெலாம் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி கட் பண்ணோம்னா சூப்பராக நம்ம ஆம்லேட் வந்து போட்டுக்கலாம். அது வந்து நல்லா நைஸாக சாப்பாகி வருது. ஆனால் பிரியாணிக்கெலாம் சாப் பண்ணோம்னா இதை வச்சு சாப் பண்ணோன்னா நீள நீளமாக வராது, சின்ன சின்னதாக தான் வரும். வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சின்ன சின்னதாக ஈவனாக வந்து சாப்பாகி வந்திருக்கு. வாங்க நெக்ஸ்ட் வந்து எங்கள் ஊர் சந்தையை வந்து பார்க்கலாம். இது போகிற வழியிலேயே ரெண்டு ரோட்டு சைடு ரெண்டு பக்கமே கடை வந்து இருக்கும். இங்கே காய்கறி எல்லாமே தட்டில் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு தட்டு எடுத்தோம்னா இருபது ரூபா. இருபது ரூபாய்க்கு அந்த காய் வந்து ஒருத்தானதாக தான் இருக்கும். முன்னாடி வந்து தட்டு பத்து ரூபாயாக இருந்தது, இப்போ இருபது ரூபாய் ஆயிடுச்சு. தேங்காவும் அது மாதிரி சைஸுக்கு தக்கன விலை வந்து இருக்கும். வாழைப்பூ எல்லா ஃப்ரூட்ஸுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எல்லா கடையும் மேக்ஸிமம் ஒரே ரேட்டாக தான் இருக்கும். சில கடையில் வந்து முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம், சேவு, மிச்சரு எல்லாமே இருக்கும். ஸ்வீட் கார்னு, மரவள்ளிக்கிழங்கு, சீனிக்கிழங்கு எல்லாமே இங்கே வந்து இருக்கும். தேவைக்கு தேவையான பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், சோப்பு சீப்பு, அந்த மாதிரி வடிகட்டி எல்லாமே இங்கே கிடைக்கும்.
வெண்டைக்காய் இதெல்லாம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் மேக்ஸிமம் இங்கே வந்து காய்கறிகள்லாம் வாங்கிக்கிற மாட்டேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கனால நான் அங்கேயே வாங்கிக்குவேன். இங்கேருந்து வெயிட்டு தூக்கிட்டு போகணுங்கிறதுக்காக நான் வந்து வாங்க மாட்டேன். அது மாதிரி பூவு, சமோசா எல்லாமே இருக்கும். சமோசாலாம் நல்லா சுட சுட நான் அப்போவே போட்டு வைப்பாங்க. கீரை வகைகளும் இருக்கும். எல்லா கீரையுமே இங்கே கிடைக்கும். பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை அது எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். பப்பாயா வந்துமே நிறையா கடை வந்து இருக்கும். நான் வந்து ஒரே கடையிலேயே வாங்குறதுனால அங்கேயே வந்து வாங்கிக்கிறது. கொய்யாப்பழமும் நல்லாயிருக்கும். இந்த கடையில் வாங்கும்போது எனக்கு டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் ஒரே கடையிலேயே வந்து வாங்கிக்குவேன். இது போகிற வழியிலேயே இருக்கிற ரோட்டுக்கு மேலே இருக்கிற கடைகள் தான். உள்ளே வந்து நிறையா கடை இருக்கும். அங்கே வந்து காய்கறி எல்லாமே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால நான் உள்ளே வந்து போகலை. அது மாதிரி பாவக்காய், அதலக்காய், பாவக்காய் அதலக்காலாம் யாருக்கெல்லாம் தெரியுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி ஸ்நாக்ஸ் கடையும் ஒன்றுக்கு நிறையா கடை வந்து இருக்கும். இங்கே வரமிளகா, மல்லி அதுவுமே இங்கே கிடைக்கும். பாருங்கள், அதலக்காலாம் எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க. அது மாதிரி டீ தூள், ஆனால் பிராண்டட் இருக்காது, வேறு பிராண்டு தான் இருக்கும். டீ தூள்லாம் நான் ஒரு நாள் வாங்கி ட்ரை பண்ணியிருந்தது கிடையாது. ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் நான் மேக்ஸிமம் வந்து சந்தையில் வந்து வாங்கிக்குவேன். அது மாதிரி கொஞ்சம் பூ வாங்கி பூவும் கட்டுவேன். இப்போ வந்து அந்த பூ கூட வாங்குறது இல்லை. பனங்கிழங்கு அதுக்கு முன்னே வந்துருச்சு. எப்பயும் ஜனவரி மந்த்தில் தான் பனங்கிழங்குலாம் வரும்பாங்க. இப்போ அதுவே சீக்கிரமாகவே வந்துருச்சு. வெண்டைக்காலாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இப்போ நம்ம சந்தையில் வந்து என்னெல்லாம் கா பழம்லாம் வாங்கிட்டு வந்தோங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஆரஞ்சு, செவ்வாழைப்பழம், கொஞ்சோண்டு ஸ்நாக்ஸு, சிப்ஸு வந்து இங்கே ரொம்ப பிடிக்குங்கிறதுனால சிப்ஸும், நைன்டிஸ் கிட் மிட்டாயான தேன் மிட்டாயி அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி முறுக்கு வந்து கேட்டாங்க. அந்த முறுக்கும் வந்து நான் வீட்டில் தான் பெரும்பாலும் சுடுறது. இந்த இன்ஸ்டாவிலேருந்து ஒரு ரெசிபி பார்த்து அதை செய்யணுங்கிறதுக்காக வேணுங்கிறதுனால ஒரு முறுக்கு பாக்கெட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் வந்து நாட்டு சோளம். இந்த நாட்டு சோளம் நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், பிள்ளைகளுக்கு வந்து பிடிக்காது. பப்பா எந்த கொஞ்சம் காயாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பேப்பரில் சுற்றி வச்சோம்னா ஈஸியாக வந்து பழுத்துரும். அதனால் இந்த மாதிரி ஒரு பேப்பரில் சுற்றி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிற பழத்தை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து கவர்லேருந்து வெளியே எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா வேர்த்து ஒரு மாதிரி தண்ணி பட்டுச்சுன்னா சீக்கிரமாக அழுகி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதெல்லாம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பழத்தை எல்லாத்தையும் நான் கவரில் பிரித்து கூடையில் வந்து போட்டு வச்சுக்கிறேன். கூடையில் போட்டு ஒரு துணி வச்சு, நைஸான ஒரு துணியை வச்சு மூடி வச்சோம்னா கொசு எதுவும் ஆயாது. இந்த மாதிரி ஒரு கூடையில் நான் அடியிலையும் ஒரு துணி வந்து போட்டு வச்சுருக்கேன். அடியில் பேப்பர் ஒரு நைஸான ஒரு துணி ஒன்று வந்து போட்டு வச்சுருக்கேன். பிரித்து வைக்கணும், இல்லைன்னா வந்து அழுகி போயிடும். கவரோடு வச்சோம்னா. வாழைப்பழத்தை ஒரு கொடி இருந்ததில் அதில் தொங்க போட்டோம்னா அழுகாமல் இருக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் ஒரு தூக்குச்சட்டியில் போட்டு வச்சிட்டோம்னா அவங்க வரும்போது எடுத்து வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் ஓப்பன் பண்ண பேக்கெட்லாம் இந்த மாதிரி தூக்குச்சட்டியில் போட்டு மீதியை தூக்கி வச்சிடுறது. எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.